இன்னைக்கு நம்ம வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன வைக்கலான்னு ஒரே யோசனையாக இருக்கு. என்ன வைக்கலாம்? சேனக்கிழங்கு இருக்கு, நல்லா சீப்பு சீப்பாக நறுக்கி மசாலா தடவி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தா சூப்பராக இருக்கும். அதுவும் காரம் இதுவும் காரம், வயிறு கப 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 கபன்னு எரியும். அப்போ என்ன செய்யறது? ம் என்ன செய்யலாம்? ஆ, வாழைக்காயும் கடலை பருப்பும் போட்டு கூட்டு வைக்கலாம். புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு பருப்பு சேர்த்து காய்கறி கூட்டு வச்சா நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். கடலைப்பருப்பும் வாழைக்காயும் சேர்ந்துச்சுனாலே வயிற்றை கலக்கி விட்டுரும். அதுவும் இல்லாமல் மசாலா அரைக்கணும், தேங்காய் உடைக்கணும், தேங்காவை துருவணும், தேங்காவை அரைக்கணும். யார் செய்வா இவ்வளோ வேலையும்? சேனக்கிழங்கும் பருப்பும் சேர்த்து கூட்டு வையேன், அதுக்கும் இத்தனை வேலை செய்யணும். மசாலா அரைக்கணும், தேங்காய் உடைக்கணும், தேங்காய் துருவணும், தேங்காய் அரைக்கணும், எல்லாம் செய்யணும். அப்போ முட்டைக்கோஸ் பொரிக்கலாமா? நல்ல யோசனை. முட்டைக்கோஸை நறுக்கிறதுக்குள்ளே உசுறு போயிடும். முட்டு முட்டா நுணுக்கி நுணுக்கி நறுக்கணும். அதுக்கு முட்டு வெங்காயம் நறுக்கணும், அதுக்கும் தேங்காயை உடைக்கணும், தேங்காயை துருவி தலையில் போடணும். மனுஷ கழுதை எம்பிட்டு வேலை தான் செய்கிறது. ம் கொஞ்சமாவது ஈவு இறக்கம் வேணாம். பேசாம பக்கத்து டீ கடையில் போய் ரெண்டு பருப்பு வடை வாங்கிட்டு வந்து வச்சிரு, சரியாக போயிடும். அதுவும் ஆகாதா? அப்போ ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு நாலு வீட்டுக்கு போ, ஏதாவது இருக்கான்னு கேளு, போடுவாங்க, வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிடு. என்னை இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தினதுக்கு நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வடகத்தை தேடி எடுத்து எண்ணெய் காயிற வரைக்கும் கால் கடுக்க காத்திருந்து அந்த வடகத்தை பொரித்து எடுத்து வைக்கலினாக்கா என் பேரை நான் மாற்றிக்கிறேன். சரியா? ஆமாம், இவ்வளோ நேரம் வடை வாங்கிட்டு வந்து வை, நாலு வீட்டில் வெஜனம் வாங்கிட்டு வந்து வைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தது யார் அது? இருக்க பார்த்துட்டு வரேன்.
ஏய், இந்த வீட்டில் உன்னையும் உன் மகனையும் தவிர யார் இருக்கா? இப்போதைக்கு உன் மகனும் இல்லை, வெளியே போயிருக்கான். நீயும் நானும் தாட்டி இருக்கோம் லூஸு. நீயே தான் யோசிச்ச இவ்வளோ நேரம். ஒன்றும் இல்லைங்க, சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஒரு குட்டி தூக்கம் போட்டேன். தூக்க கலக்கத்தில் எழுந்திரிச்ச வேகத்தில் இப்படி உளறி கொட்டி இருக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனாலும் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்க, ஒரு சப்ஸ்கிரைப்பை போடுங்க, லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட்டை போடுங்க. அடுத்த வீடியோ எதுவானாலும் அதையும் பார்த்து வைங்க. வணக்கம்.